வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய 4வது நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு நம்ம பண்ணுவோம். அம்பிகையினுடைய ரூபம், அதாவது துர்கையோடு மகாலட்சுமி இணைகின்ற ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு தயிர் சாதம், வெண்பொங்கல் நெய்வேத்தியமா வைக்க போறோம். அதுக்கு அடுத்தபடியா ஜாதி மல்லி மலர்களால பூரண கலசத்தை வந்து நம்ம அலங்காரம் பண்ண போறோம். அதுக்கு அடுத்தபடியா இன்னைக்கு அம்பாளுக்கு நம்ம அணிவிக்கக்கூடிய வஸ்திரமா இருக்கட்டும், நம்ம அணிஞ்சுக்கிறக்கூடிய வஸ்திரமா இருக்கட்டும், ஆரஞ்சு நிறம். ஓகே, இன்னைக்கு நம்ம இன்னொரு செட்டு குத்து விளக்கை எடுத்து பொருத்தி நம்ம இரண்டாவது அந்த தீமுக்கு நம்ம போறோம். அதாவது மகாலட்சுமி வழிபாட்டிற்கு நம்ம வந்து இன்னைக்கு தயாராக போறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கொலு பார்க்கறதுக்காக முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து ஒரு சிவனடியார் ஃபேமிலியே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்து எங்களுக்கு மலர் தூவி மனதார வாழ்த்துக்களை தெரிவித்ததுக்கப்புறமா மாடியில் வந்து கொலுவெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அம்பிகைக்கு இந்த நவராத்திரி வழிபாட்டை அருமையாக பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வீட்டில் நவராத்திரி கொலு பார்க்க அவங்க வந்துடுவாங்க. அதனால் இன்றைக்கி ஈவினிங் எங்களுக்கு அங்கே பூஜை இருக்குது. ஸோ கொஞ்சம் முன்னாடியே வந்து உங்கள் வீட்டில் நாங்கள் கொலு பார்க்க வர்றோம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே அந்த டயத்துக்கு வந்துட்டு மனதார வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கொலுவையும் ரொம்ப சந்தோஷத்தோடு பார்த்துட்டு போனாங்க. வெகு விரைவில் அவங்க கோவிலையும் திருவாசக முற்றோதல் வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய ரொம்ப நாள் ஆசை அதை கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்களுடைய தயவால் அந்த ஒரு அற்புதமான சூழ்நிலை எனக்கும் கிடைக்கும்னு நம்புகிறேன். நல்லபடியாக அவங்க கிளம்புனதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பூஜைக்கு வர்ற எல்லாருமே வந்துட்டாங்க.
இந்த பூ பேர் பாத்தீங்கன்னா ராமர் பானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்ல தான் வந்து இது மலரும். இதனுடைய வாசம் அவ்வளவு ஒரு அபரிவிதமா இருக்கும். அடுத்தது இன்னைக்கு வந்து ஜாதி மல்லி மலர்களால தான் வந்து அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னாங்க. சோ மீனா அவங்க வீட்டுல இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கா. இவ கட்டினதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம கலசத்துக்கு போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து மகாலட்சுமியின் வழிபாடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சோ எப்பவுமே மங்கள பொருட்கள் ஒரு 5 விஷயத்த வந்து நம்ம பூஜை ரூம்ல வைப்போம். அந்த மங்கள பொருட்கள் வைக்கிறதுக்காக இந்த பவுல் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது 2 செட்டு வாங்கியிருக்கேன். எங்க நாத்தனாருக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் ஆல்ரெடி கீழே நம்ம பூஜை அறையில ஒண்ணு வச்சிருக்கோம். இது வந்து மேல இந்த மாதிரியான நவராத்திரி சமயங்கள், வரலட்சுமி பூஜை சமயங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கியிருக்கேன். இது பாத்தீங்கன்னா மற்ற கடைகள்ல எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான், 35 ரூபாய் லெவல்ல போட்டிருக்காங்க. பட் இது வந்து டிமார்ட்ல பாத்தீங்கன்னா 25 ரூபாய் தான். இது எதுக்காக நம்ம வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மங்கள பொருட்கள்னா அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை அல்லது ஜீனி, நெக்ஸ்ட் மஞ்சள், இந்த 5 பொருட்களையும் வந்து இந்த பவுல்ல நம்ம போட்டு வைப்போம். ஆனா உப்பு போடுறப்ப நம்ம வந்து மற்ற பொருட்கள் யூஸ் பண்ண, சில்வர் யூஸ் பண்ணாலும் சரி, பித்தளை யூஸ் பண்ணாலும் சரி, அது டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால கிளாஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது எங்களுடைய ஃப்ரெண்ட் எங்களுக்கு சொன்னாங்க. அதனால அதுல இருந்து நாங்க பூஜை அறையில எல்லாருமே இதை வச்சிருக்கிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்களும் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. எப்படி ஆல்ரெடி நீங்க கிளாஸ்ல தான் வாங்கி யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை அப்படின்றதுனால இந்த மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஜீவி ஃபில் பண்ணி எடுத்துட்டு வந்துருவா. சோ நம்ம வந்து இங்க வச்சிடலாம். இந்தப்பா போய் நம்ம நாச்சியார் விளக்கினுடைய ஒரு பகுதியை துர்க்கை வழிபாடுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது முப்பெரும் தேவியர்களினுடைய சங்கமம். அதனால 3 ஜோடி குத்து விளக்குகளையும் 3 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம வந்து பயன்படுத்த போறோம். இது இரண்டாவதா நம்ம மகாலட்சுமி வழிபாட்டுக்காக இந்த குத்து விளக்குக்கு நம்ம இப்ப பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி வழிபாடை நம்ம செய்ய போறோம். ஓகே.
எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டியாடா? அத்தை சொன்ன மங்கள பொருட்கள் இதுதான்.
லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய 5 வகையான மங்கள பொருட்களை ஜீவிதா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம அதை எடுத்து கொண்டு போய் கொலு படிக்கட்டுக்கிட்ட வச்சிடலாம். நம்ம வீட்டில் நவராத்திரிக்கு குத்து விளக்கை டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இவங்க 2 பேர் தான் மெயினாக அதில் வந்து பங்களிப்பு தருவாங்க. ஸோ எனக்கு தேவையான பூக்கள்லாம் கொடுங்கக்கா, நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சார் நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் சேட்டை தாங்கவே முடியலை, ஒரு இடத்துல இருக்க மாட்டேன்றான். உனக்கு ஏற்ற இடம் இதுதான்டா அப்படின்னு சொல்லி கூடையில் போட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம 2 ஜோடி விளக்கு ஏற்ற போகிறோம். முதல் ஜோடி விளக்கு பார்த்திங்கன்னா ஐயப்ப ரூமுக்கு என்ட்ரன்ஸில் இருக்குது. அடுத்த ஜோடி விளக்கு கொலு படிக்கட்டுக்கு பக்கத்தில் வச்சாச்சு. ஒவ்வொரு குத்து விளக்குக்கும் நம்ம கீழே டெக்கரேட் பண்ணால் கூட மேலே வந்து கொஞ்சம் பூ வைக்கணும். அதனால் ராமர் பான பூ வந்து மீனா கட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு குத்து விளக்குக்கும் வச்சிட்ருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இவங்க 2 பேரும் வந்து குத்து விளக்கு டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பூஜைக்கான மலர் ஜாதி மல்லிகை. அதை மீனாவே கட்டி பூரண கலசத்தில் வச்சு நமஸ்காரமும் பண்ணிட்டாங்க. குத்துவிளக்கை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறமா எல்லாருமே ஒன்று சேர்ந்து கும்மி அடித்து இந்த நவராத்திரி தினத்தை கோலாகலமாக கொண்டாடணும். ஆடலாக இருந்தாலும் பாடலாக இருந்தாலும் அது ஒரு வகையான தியானம். மனதில் தேக்கி வச்சிருக்கக்கூடிய நிறைய டிப்ரெஷன்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து இந்த ஆடலும் பாடலும். பெண்கள் வீட்டுக்குள்ளேயே கிடந்த காலகட்டத்திலையும் சரி, கொஞ்சம் அவங்களுக்கான சுதந்திரம் வந்த காலகட்டத்திலையும் சரி, இந்த நவராத்திரி தினங்களில் கோலாட்டம், கும்மி, குறிப்பாக பாடல்கள் பாடுறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் நடத்திட்டு தான் இருந்தாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே அதில் போய் கலந்துக்கிட்டு தங்களுடைய சந்தோஷத்தை வந்து தெரிவிச்சிட்டு தான் இருந்தாங்க. காலப்போக்கில் குறிப்பாக இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இது கூட சுத்தமாகவே குறைஞ்சி போயிடுச்சு. இதெல்லாம் மாற்ற முடியுமா மாற்ற முடியாதா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நவராத்திரி அப்படின்றது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரே தடவை வரக்கூடிய ஒரு சூப்பரான, அதாவது பொம்மைகள் வைத்து செய்யக்கூடிய நவராத்திரி அப்படின்னு சொன்னால் இந்த சாரதா நவராத்திரி தான். இந்த மாதிரி வரக்கூடிய நவராத்திரி தினங்களில் உங்கள் பிள்ளைகளை கொலு நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த வீடுகளுக்கு அழைச்சிட்டு போங்க. நம்மளுடைய அடுத்த சந்ததியினர்களுக்கு கொலு அப்படின்னு சொன்னால் என்ன, அந்த கொலுவில் வைக்கக்கூடிய பொம்மைகளில் என்னென்ன கதைகள் பொதிந்து ஒளிந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க.
எங்கள் கிராமத்தில் நிறைய பேருக்கு ஸ்லோகம், பாடல்கள் இதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஆனால் நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி எல்லாருமே குலதெய்வ ஸ்லோகம், விநாயகர் ஸ்லோகம் எல்லாமே சொன்னாங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மகாலட்சுமி வழிபாட்டில் எப்போவுமே பாடக்கூடிய அந்த அற்புதமான பாடலை எல்லாருமே பாடினதுக்கப்புறமா நெய்வேத்தியங்கள் படைச்சு தீப தூப தரிசனத்தோட அம்பாளை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். வந்திருந்த எல்லாருக்குமே தாம்பூலம் கொடுத்துட்டு கீழே வந்து சாப்பாடு தயாராகிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக நாளைக்கும் பூஜைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக தாம்பூலம் கொடுத்து அனுப்பி வச்சேன். எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்ததுக்கப்புறமா நானும் என் கணவரும் அவங்களோடவே உக்காந்து இந்த நவராத்திரிக்கான பிரசாதத்தை பகிர்ந்து சாப்பிட்டோம். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கும்மி அடிச்சிருக்கோம். எப்படி அந்த கும்மி அடித்தல் இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.